இன்னைக்கு வீடியோவில் உயிருள்ள கோழி வாங்கி நம்ம வீட்டிலையே ஈஸியாக அறுத்து எடுப்பது எப்படி என்று பார்ப்போம். நம்ம வீட்டிலையே அறுக்கிறதுனால ஒரு நாள் குடும்பத்தோடு எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் கோழிக்கறி சுத்தமாக சுகாதாரமாகவும் இருக்கும். பேரம்பேத்தியெல்லாம் ஒரு நாளைக்கு கோழி கறி வாங்காமல் உயிரோட கோழி வாங்கி எப்படி அறுக்கணும்னு செஞ்சு காட்டுங்க தாத்தான்னு கேட்டதால் இன்றைக்கி கோழி வாங்கினோம். நாட்டுக்கோழி வாங்கினோம். அதுவும் முட்டை கோழியாக பார்த்து வாங்கினோம். பிள்ளைங்க கோழி கழுத்தை அறுக்கிறத பார்க்க மாட்டேன்ட்டாங்க. அதனால் நாங்களே அறுத்துட்டோம். அதை வீடியோவும் எடுக்கலை. அந்த காலத்தில் கோழி எல்லார் வீட்லேயுமே வளர்ப்பாங்க. கோழி கடையே அதிகமாக இருக்காது. நாங்கள் சின்ன பிள்ளைகளாக இருந்தப்போ எங்கள் வீட்லேயும் கோழி வளர்த்தாங்க. எங்கள் அப்பா கோழி அறுக்க கூப்பிடுவாங்க. நாங்களும் கழுத்தை அறுக்கும்போது பார்க்க மாட்டோம்னு சொல்லுவோம். மற்றபடி கோழி முடியை பறிக்க, கோழியை வெட்டெல்லாம் உதவி செய்வோம். அப்பா எங்களை தைரியப்படுத்துறதுக்காக அப்பா சொல்லுவார், கோழியை அறுக்க பயப்படக்கூடாது, கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு சொல்லுவார். குழம்பு வச்சு சாப்பிடும்போது இப்போ குழம்பு நல்லா ருசியாக இருக்கா அப்படின்னு கேட்பார். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை கோழி அறுக்க ரெடி பண்ணிட்டார். நாங்களும் இன்னைக்கு கோழி வாங்கி எங்கள் பேரன் பேத்திகளுக்கு அறுக்க தைரியம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கோழி வாங்கி அறுக்கிறது ரொம்ப ஈஸி தான். தொடர்ந்து வீடியோவில் கோழி அறுக்கிறது எப்படின்னு பாருங்கள். கோழி அறுப்பது ஒன்றும் ரொம்ப கஷ்டமே கிடையாது. கடையில் கோழி கறி தான் வாங்கணும்னு இல்லை, கோழியே வாங்கி நாமளே ரொம்ப ஈஸியாக அறுக்கலாம். கோழி அறுக்க தெரியாதவங்களும் இந்த வீடியோவை பார்த்து நல்லா கோழி அறுக்க பழகிக்கோங்க. லீவு நாட்களில் கடையில் போய் கோழியை வாங்கிட்டு வந்து கோழியை நீங்களே பிள்ளைகளோட சேர்ந்து உட்காந்து அறுத்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி பேரம்பேத்திகளோட என்ஜாய் பண்ணுறோம். கோழி கழுத்தை எப்படி அறுக்கணும்னு சொல்கிறேன். கோழி கழுத்தை அறுக்கிறத வீடியோ எடுக்கிறதுனால இப்போ கோழி கழுத்தை எப்படி அறுக்கணும்னு சொல்கிறேன். முதல்ல கோழி கழுத்தை அறுக்கிறதுக்கு பதமான கத்தி ஒன்று எடுத்துக்கிறணும். இப்போ முதல்ல கோழியை பிடிச்சி கோழி ரெக்கை ரெண்டையுமே கோழி முதுகுக்கு பின்னாடி கொண்டு வந்து நம்ம காலுக்கடியில் வச்சுக்கிறணும். அதுக்கு பிறகு கோழியோட ரெண்டு காலையும் பிடிச்சி அதையும் நம்ம காலுக்கடியில் அழுத்தி வச்சுக்கிறணும். இப்போ கோழி கத்திக்கிட்டே இருக்கும். இப்போ கோழி வாயை ஒரு கையால் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு கழுத்தில் கத்தியை வச்சு அறுத்துறணும். ரத்தமெல்லாம் நல்லா வடிய விட்டுட்டு கோழியை ஒரு நல்ல அகலமான ஆழமான பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். அடுத்து இன்னொரு பாத்திரத்தில் தண்ணியை எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு கொதித்த தண்ணியை கோழி முங்குற மாதிரி ஊற்றி நல்லா கோழியை சுடுதண்ணியில் முக்கி கொஞ்சம் நேரம் கழித்து வெளியே எடுத்துடணும். இப்படி சுடுதண்ணி ஊற்றி கோழியை முக்கி எடுத்தால் தான் கோழி மேலே உள்ள முடியை ஈஸியாக பறிக்க முடியும். கோழி மேலே இருக்கிற எல்லா முடியும் எடுத்த பிறகு அடுப்பு பற்ற வச்சு கோழியை முன்னாடி பின்னாடி புரட்டி புரட்டி லேசாக தீயில வாட்டி எடுக்கணும். இப்படி வாட்டி எடுத்தால் தான் கோழி மேலே இருக்க சின்ன சின்ன முடியெல்லாம் கருகிரும், சுத்தமாகவும் ஆயிரும். இப்போ மஞ்சத்தூளை எடுத்து கோழி மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவிட்டு தண்ணியில் கோழியை நல்லா கழுவி எடுக்கணும். இப்போ கறியை அறுத்து எடுக்க கோழி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பேரம்பேத்தியெல்லாம் வந்து சுற்றி உட்காருங்க, தாத்தா எப்படி கோழியை அறுத்து இப்படி பீஸ் பீஸாக வெட்டி எடுக்கிறாருன்னு பாருங்கள். எல்லாம் உட்காந்துட்டாங்க. கோழி அறுங்க, எப்படி அறுக்குறீங்கன்னு பார்த்துட்டு அவங்களும் பெரிய ஆளாகி கோழி அறுத்துக்குருவாங்க. இப்போ கத்தி எடுத்து முதல்ல கோழி காலை ரெண்டையும் அறுத்து எடுத்துடணும். முட்டுக்கு கீழே இப்படி அறுக்கணும். இப்போ அறுத்து எடுத்தாச்சு. அடுத்து கோழி தலை பகுதியை பிடிச்சி அறுத்து எடுத்துடணும். கோழி தலையை அறுத்தாச்சு.
அடுத்து கோழி கழுத்து கீழே இருக்கிற இரைப்பையை எடுக்கணும். இரைப்பையை எடுக்கிறதுக்கு கோழி மேலே இருக்கிற தோலை கத்தியால் லேசாக அறுத்துட்டு இரைப்பையை வெளியே எடுக்கணும். பாருங்கள், இதுதான் இரைப்பை. இதில் தான் கோழி சாப்பிட்ட இரையெல்லாம் இந்த இரைப்பையில் தான் இருக்கும்.
இது பூரா மண்ணாப்பா, கல்லீரல்.
இரைப்பை.
இரைப்பை.
இப்போ கோழியோட இரைப்பையை வெளியே எடுத்தாச்சு. இப்போ நல்லா பாருங்கள், இதுதான் கோழியோட இரைப்பை. தாத்தா எப்படி எடுக்கிறாருன்னு பாருங்கள். இந்த மாதிரி உருவி எடுத்துடணும். இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்த முடியாது, கீழே போட்டுறணும். அவ்வளோதான், இரைப்பையை அறுத்து கீழே போட்டாச்சு.
இதுல புடிச்சு புடிச்சு இது வச்சுக்கணுமாமா சாப்பாடு?
எது?
இந்தா அரிசியா இருக்கு.
ஆமா, அதை பிடிச்சி வச்சுக்கிறோம்.
நல்லா சாப்பிட்டு வந்துருக்கு.
சாப்பிட்டு வந்துருக்கேன்.
நைட்டு சாப்பிட்ருக்கும்பா, நம்ம போட்ட கம்பரிசி வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கம்பும் தெரியுதுல்ல.
நைட்டு அந்த உள்ள இருந்தே கொத்தி இருக்கும் கம்பை. வெளிச்சம் இருந்துச்சுல, அமைதியான நேரம் சாப்பிட்ருக்கும்.
துணிட்டே தெரியும் போல தெரியுது.
இப்போ இரைப்பையை எடுக்கும்போது தாத்தா லேசாக கையை வச்சு அமுக்கிட்டாரு. அதனால் இரையெல்லாம் வெளியே வந்துருச்சு பாருங்க. அதனால் நல்லா நகட்டி விட்டுட்டு இரைப்பையை பிய்யாமல் எடுக்கணும். பிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி இரையெல்லாம் லேசாக கொட்டிடும். அதை இப்போ நம்ம எடுத்து க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து தொடைப்பகுதிகளுக்கு இடையே கத்தியை வச்சு லேசாக அறுத்துட்டு, இப்போ ஒரு தொடைப்பகுதியை கத்தியை வச்சு லேசாக அறுத்தாச்சு. அதே போல் இன்னொரு தொடையவும் லேசாக கத்தியை வச்சு அறுத்துக்கிறோம். தொடைப்பகுதி ரெண்டையுமே நல்லா இப்படி விரித்து விடணும். பாருங்கள் தாத்தா எப்படி விரிக்கிறாருன்னு. ரெண்டு தொடையும் ஒவ்வொரு கையில் பிடிச்சிக்கிட்டு கோழிக்கு முதுகு பின்னாடி அப்படியே விரித்து விட்றாரு பாருங்கள். இந்த மாதிரி விரிக்கணும். இப்படி விரித்த பிறகு ரெண்டு தொடைப்பகுதியும் கத்தியை வச்சு இப்படி அறுத்து எடுத்துடணும். இந்த அறுக்கிறாரு பாருங்கள், இது மாதிரி அறுக்கணும். இதே போல் இன்னொரு தொடையவும் அறுத்து வெளியே எடுத்து வச்சிடணும். இப்போ இன்னொரு தொடையை அறுக்கிறாரு. ரெண்டு தொடைப்பகுதியும் அறுத்து வெளியே எடுத்தாச்சு. அடுத்து கோழியோட வயிற்று பகுதியை அறுக்க போகிறாரு தாத்தா. கோழியோட வயிற்று பகுதியை அறுக்கிறதுக்கு கோழியோட அடி வயிற்று பக்கம் தாத்தா கத்தியை வச்சு ரெண்டு பக்கம் லேசாக அறுக்கிறாரு பாருங்க. அது மாதிரி அறுக்கணும். அறுத்துட்டு அதை ரெண்டாக இப்படி விரித்து விடணும். விரித்ததும் பாருங்கள், கோழியில் அடி வயிற்று பகுதியில் எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு, ஈரல் கல்லீரல் எல்லாமே தெரியுது பாருங்கள். இப்போ கொழுப்பை லேசாக அறுத்து விடுறாரு. கொழுப்பு பகுதியை அறுத்த உடனே குடலெல்லாம் வெளியே வந்துருச்சு. இப்போ குடல் ஜாயிண்ட் ஆகிருக்கிற இடத்துல இருந்து குடலை கட் பண்ணி வெளியே எடுத்து போட்டுறணும். குடலை எடுத்து விட்டு பாருங்கள் கோழியில் எவ்வளோ முட்டை இருக்குன்னு.
தட்டு.
பவுலா?
முட்டை எடுத்து வைக்கணும்.
தட்டு தட்டு.
தட்டோ கிண்ணமா பவுலோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு வா. முட்டை எடுத்து வைக்கிறது. இந்த முட்டையெல்லாம் இப்போ ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு பொரித்து வச்சு சாப்பிட்லாம். பொரிக்கலைன்னா குழம்பு கொதித்து இறக்கும் போது குழம்புலையும் முட்டைகளை போட்டு எடுத்துக்கிடலாம். இந்த முட்டை தான் தினம் வளர்ச்சியாகி கோழி டெய்லி ஒவ்வொரு முட்டையாக இடுற முட்டைகள். நம்ம மொத்தமாக கோழி அறுத்து முட்டையை பூரா வெளியே எடுத்துட்டோம். அடுத்து ஒவ்வொன்றையும் காட்டணும். அறுத்துட்டிங்கன்னா அங்கங்கே தூக்கி தூக்கி வைக்கக்கூடாது.
வேற என்ன வேணுமா?
அவ்வளோதான். கோழியோட முதுகு பகுதி அப்படி விரித்து காட்டுங்க. இதுதான் முதுகு பகுதி. இதை இப்போ அறுத்து தனியாக எடுத்துடணும். இப்போ கத்தியை வச்சு தாத்தா இப்படி அறுக்கிறாரு பாருங்க. இந்த மாதிரி முதுகு பகுதியை நல்லா இறுக பிடிச்சிக்கிட்டு கத்தியை வச்சு அறுத்து முதுகு பகுதியை வெளியே எடுத்துடணும். இப்போ அறுத்து முதுகு பகுதியை வெளியே எடுத்தாச்சு. இதுதான் கோழியோட முதுகு பகுதி. அதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறீங்க? இப்போ நெஞ்சு பகுதிக்குள்ளே தாத்தா கையை விட்டு அந்த கல்லீரல், ஈரல், கணையம் இதெல்லாம் இருக்கும்ல, அந்த இதை மொத்தமாக வெளியே எடுக்கிறாரு. அப்படி கையை வச்சு உருவி வெளியே எடுக்கணும். எடுத்தாச்சு. இப்போ நெஞ்சு பகுதியில் இருக்கிற ஈரல், கல்லீரல் எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. இப்போ இந்த ஈரலை லேசாக நீக்கிட்டு அதுக்கு அடியில் பார்த்தோம்னா இந்த பச்சை கலராக இருக்குது, இதுதான் பித்தப்பை. இந்த பித்தப்பையை கலங்கிராமல் கத்தியை வச்சு கவனமாக அறுத்து வெளியே எடுக்கணும். பித்தப்பை ஈரலோட ஒட்டி தான் இருக்கும். அந்த ஈரலை சுற்றி வந்து கத்தியை வச்சு லேசாக அறுத்து முடிஞ்ச அளவு பித்தப்பையை உடையாமல் முழுசாக வெளியே எடுத்துடணும். அந்த பித்த நீர் கசப்பாக இருக்கிறதுனால நம்ம எடுக்கும்போது கலங்கிருச்சுன்னா ஈரல் எல்லாமே கசப்பாக இருக்கும். நம்ம கையிலையும் பித்த நீரெல்லாம் பட்டதுனால அதோட நம்ம கறியை தொட்டோம்னா கறியெல்லாம் கசந்துரும். அப்படியே கலங்கிருச்சுன்னா நம்ம உடனே கையெல்லாம் நல்லா கழுவிட்டு தான் அடுத்து கறியை நறுக்க ஆரம்பிக்கணும். இப்போ பித்தப்பையை அறுத்து எடுத்தாச்சு. அடுத்து கல்லீரலை சுற்றி இருக்கிற குடலையும் அப்படியே பிச்சு எடுத்து கீழே போட்டுற வேண்டியது. குடலை உருவி எடுத்தாச்சு. இதேன் குடல். குடலை காட்டுங்க தான் வீடியோவில் உழுகலை. குடல் கீழே போட்டுருங்க. இதே கல்லீரல். இப்போ கல்லீரலை எப்படி தாத்தா சுத்தப்படுத்தி அதுக்குள்ளே இருக்கிற கழிவுகளை வெளியே எடுத்து போடுறாருன்னு பார்ப்போம். இப்போ தாத்தா கல்லீரலை கையில் நல்லா இறுக பிடிச்சிக்கிட்டு கத்தியால் இப்படி கொஞ்சம் தூரம் கீறி விடுறாரு. பாருங்கள், பாதி தூரம் அப்படி கீறிட்டு இப்போ பாருங்கள், அதை ரெண்டாக விரித்து விடுறாரு. இப்படி விரித்து பார்த்தா கல்லீரலில் உள்ள கல்லெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள். கோழி சாப்பிட்ற இறையில இருந்த கல்லெல்லாம் இந்த கல்லீரல் பைக்குள்ளே தான் இருக்கும். கல்லெல்லாம் கீழே தட்டிட்டு பார்த்தா அதுக்கு அடுத்து ஒரு தடிமனான தோல் பகுதி இருக்கும். அந்த தோல் பகுதியவும் உரிச்சிடணும். அந்த தோலுக்குள்ளே தான் அந்த கல்லெல்லாம் இருக்கும். இப்போ இந்த தொலியை மட்டும் உரித்து எடுத்துடணும். உரித்து எடுத்துட்டா கல்லீரல் சுத்தமாயிரும். இப்போ அந்த தொலி எல்லாமே எல்லாத்தையுமே உரிச்சிக்கிட்டே இருக்காங்க. முதல்ல கல்லெல்லாம் கீழே தட்டிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த தொலியை அப்படி உரிச்சிக்கிட்டே இருக்காங்க. எல்லா தொலியும் உரிச்சாச்சு. இப்படித்தான் கல்லீரலை சுத்தப்படுத்தணும். இதுக்கு மேலே ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த கல் இறையெல்லாம் அது வந்து நம்ம குழம்பு வைக்க முன்னாடி கோழிக்கறியை ஒரு தடவை கழுவி தானே எடுத்து வைப்போம். அப்போத்தில் இதெல்லாம் சுத்தமாயிரும். இப்போ கோழியோட ரெண்டு ரெக்கைகளையும் தனியாக கட் பண்ணி எடுக்கணும். இப்போ தோள்பட்டை ஜாயிண்டில் கொஞ்சம் தூரம் கத்தியை வச்சு அறுத்துட்டு, இந்த தாத்தா அறுக்கிறாரு பாருங்க, அதே போல் அறுத்துட்டு இப்போ கோழியோட கழுத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த ரெக்கை பகுதியை பிடிச்சி இழுத்தா அது அப்படியே கையோடு வந்துடும். இப்போ ஒரு பக்கம் இருந்த ரெக்கை பகுதியை அறுத்து எடுத்தாச்சு. இதுதான் அந்த ஒரு சைடோட ரெக்கை பகுதி. அடுத்து மறுபடியும் இன்னொரு பக்கம் உள்ள ரெக்கை பகுதியை அறுக்கணும். அதையும் தோள்பட்டையில் வச்சு கொஞ்சம் தூரம் அறுத்துட்டு இந்த அளவுக்கு கொஞ்சம் தூரம் கத்தியை வச்சு அறுக்கணும். அறுத்த பிறகு பாருங்கள், தாத்தா கொஞ்சம் தூரம் அறுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு கையில் கழுத்தை பிடிச்சிக்கிட்டு அந்த ரெக்கை பகுதியை பிடிச்சி இழுக்கிறாரு. வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இன்னொரு சைடோட ரெக்கை பகுதி. அப்படி வச்சுருங்க தாம்பாளத்தில் ஒரு ஓரமாக. இன்னும் அறுக்க வேண்டியது கழுத்தும் நெஞ்சு கூடு மட்டும்தான். அதை எப்படி அறுக்கிறாருன்னு பார்ப்போம். இப்போ நெஞ்சு கூட்டுக்கு மேலே இருக்கிற கறியை மட்டும் கத்தியை வச்சு லேசாக அறுத்து வெளியே எடுக்கிறாரு. அது என்னத்தையே குடஞ்சி எடுக்கிறீங்க?
இதயம்.
இதயத்தை காட்டுங்க.
இதயம். இப்போ கழுத்தையும் நெஞ்சு கொடியும் தனியாக பிரித்து எடுக்க போகிறாரு. இப்போ கத்தியை வச்சு கழுத்துக்கு அடியில் கொஞ்சம் ஆழமாக அறுத்துட்டு ரெண்டு கையும் வச்சு அப்படி விரிச்சிட்டோம்னா கழுத்தும் நெஞ்சு கூடும் தனித்தனியாக வந்துடும். அது என்ன நெஞ்சு கூடம் காட்டுங்க. திருப்பி காட்டுங்க. அவ்வளோதான். இது வந்து கழுத்தை தனியாக எடுத்தாச்சு.
ஆ.
ஓகே, முடிஞ்சு. தாத்தா கோழியை ஒவ்வொரு பகுதியாக அறுத்து தனித்தனியாக எடுத்து கொடுத்துட்டாரு. ஆச்சி அருகாமனை வச்சு பொடி பொடியாக நறுக்க போகிறேன். இப்போ கோழியை அறுத்து முடிச்சாச்சு. இதுதான் கோழியோட தலை, இது கால்,
கழுத்தை வெட்ட
கால், அப்புறம் கழுத்து.
கழுத்து கழுத்து தோல்
இது வந்து கல்லீரல், கல்லீரல், இதயம். கோழி தலை, கால், இது கழுத்து,
அதெல்லாம் காட்டிட்டு
ரெக்கை
இது கோழியோட ரெக்கை. இல்லை, இது இனிமேதான் அருகாமனையில் அறுக்கணும்.
காட்டிட்டு.
ரெண்டு ரெக்கை இருக்கு. இது கோழியோட தொடை பகுதி, காலோட முனி பகுதி, ரெண்டு இருக்கு. இது வந்து
நெஞ்சு நெஞ்சு கூ
நெஞ்செலும்பு, நெஞ்சுக்கூடு. இது வந்து ஈரல், இது ஈரல்.
இது மட்டும்
இது வந்து முட்டை, முட்டை. இது கருப்பை. இது வந்து கணையம். இதுல இருந்து கண்ணு தெரியல எடுக்கிறது. கணையம். கணையம்னு ஒண்ணு இருக்குல்ல நமக்கு, அதுதான் அது. இது ஈரல், இது கணையம், இது கல்லீரல், இதயம், அவ்வளவுதான்.
கல்லீரல்.
இது வந்து என்னப்பா முதுகு பகுதி.
ம்.
இது வந்து கோழியோட முதுகு பகுதி. இப்போ வெட்டியாச்சு. இது எல்லாமே இப்போ அருகாமனையில் எடுத்து பொடி பொடியாக நறுக்கணும். பீஸ் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வரைக்கும் எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த கோழியெல்லாம் இதை பூரா அறுத்தார்.
சரி.
நான் தான் இப்போ அருகாமனையில் நான் அறுக்க போகிறேன். அறுத்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இது வந்து இரைப்பை. கோழி நைட்டு இறை சாப்பிட்டதெல்லாம் அந்த கம்பு அரிசியெல்லாம் அதில் இருக்குது பாருங்க. அது இது வந்து குடல். இதெல்லாம் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு பகுதி, இதெல்லாம் குடல். இவ்வளோதான் கோழி. அன்னைக்கு நாட்டுக்கோழி வாங்கி அறுத்தாச்சு வீட்லேயே. இப்போ அருகாமனையை வச்சு தாத்தா அறுத்த கோழியை ஆச்சி பீஸ் பீஸாக நறுக்கி எடுத்துட்டேன். அடுத்து நெஞ்சு பகுதி எடுத்து சூப்பு வச்சுட்டு, கறி பகுதியெல்லாம் எடுத்து கொஞ்சம் பொரியல் பண்ணிவிட்டு, மிச்சத்தெல்லாம் குழம்பு வச்சுட்டு முட்டையை பொரித்து எடுத்துட வேண்டியது. வேலை முடிஞ்சிச்சு. இறைப்பையில் இறை, இது வேஸ்ட். இந்த பை வந்து வேஸ்ட். பை குடல், குடல் வேஸ்ட்டு, இதெல்லாம் வேஸ்ட்டு. அவ்வளோ. சரி, இப்போ எல்லாம் கோழியை எப்படி அறுக்கிறதுன்றதை பார்த்தாச்சு. அடுத்து சமையல் பண்ண போவோம். இந்த வீடியோ பதிவு அநேகருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்பி என்னோடய சேனலில் பதிவு செய்திருக்கிறேன். பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.